அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன் அல்ஹம்துலில்லாஹ் வஸலாத்து வஸலாமு அலா ரசூலில்லாஹ். அன்பிற்கும் பாசத்திற்கும் இனிய சகோதரர்களே, ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீது உரித்தாகட்டுமாக என்று பிரார்த்தித்தவனாக எனது இந்த வாழ்த்துரையை ஆரம்பம் செய்கிறேன். முன்னதாக தாயகத்திலிருந்து நம்ம எல்லாம் காண வந்திருக்கும் என் அன்பு அண்ணன் மணப்பாறை சட்டமன்ற உறுப்பினர் அப்துல் சமது அவர்களையும், சவுதி அரேபியா உள்ளே இருந்தாலும் கூட நான் எல்லா மக்களையுமே ஃபோக்கஸ் பண்ணிட்டு தான் இருக்கிறோம். தமிழ் மக்கள் எல்லாமே IWF உடைய அண்டருடைய பார்வையில் தான் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை தொடர்ந்து எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நம்மளை தொடர்ந்து பேசி அது அவங்களுக்கு என்ன இது கொடுக்கலாம், நிவாரணம் கொடுக்கலான்னு கலந்து பேசி கொண்டிருக்கும் அன்பு சகோதரர் நூர் அவர்களையும் மற்றும் கிழக்கு மண்டல தலைவர் அண்ணன் அப்துல் அலீம் அவர்களையும் ஏனைய தலைவர்களையும் வரவேற்றவனாக எனது இந்த வாழ்த்துறையை ஆரம்பம் செய்கிறேன். அதாவது தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகத்துக்குன்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு இது இருக்குங்க, வரலாறு இருக்குது. அது இங்கே நிறைய பேருக்கு வந்து தெளிவாக இதாக இருக்குது. புதுசாக வந்தவங்களுக்காக இந்த தகவல் சொல்கிறேன். நாதியற்ற சமுதாயம், போராட்டம்னு கூட்டா கூட உறவு முதுகு காட்டி ஓடக்கூடிய அந்த ஒரு சூழலில் தான் தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகங்கிற ஒரு மாபெரும் பேர் இயக்கம் வந்து ஆரம்பிக்கப்பட்டுச்சு. அது பேர் இயக்கம்னு சொல்கிறத விட அது வந்து ஒரு பல்கலைக்கழகம் தான் நாங்கள் பார்க்குறோம். ஏனென்று சொன்னால் அந்த பல்கலைக்கழகத்தில் பயின்ற மாணவர்களில் நானும் ஒருவன். அப்போ நான் மாநில மனித உரிமை செயலாளராக இருக்கும்போது நான் தான் முதல் மாநில மனித உரிமை செயலாளர். தமுமுகவுடைய வரலாறு இருக்கிற வரைக்கும் என்னுடைய பேர் நிச்சயமாக இருக்கும் இன்ஷா அல்லாஹ், அதில் மாற்றுக்கிறது இல்லை. அப்போ சமதனை வந்து மாநில தொண்டரணி செயலாளர். இன்றைக்கி நம்மளுடைய எழுச்சி தமிழர் பேசும்போது கூட அடங்கமறு அத்துமீறு அப்படிங்கிற அந்த அந்த இதை சொல்லுவாங்க, வாசகத்தை சொல்லுவாங்க, அடக்குமுறைக்கு எதிரான மக்கள். ஆனால் அப்போவே நான் சொல்கிறது வந்து 2000 2001 வாக்கில் வந்து அண்ணன் எங்கள்கிட்ட அடிக்கடி சொல்லுவாங்க. அப்போ மாநில நிர்வாக குழுக்கு நாங்கள் வரும்போது நான் ஏதாவது ஒரு போராட்ட களத்துலையோ பாதிக்கப்பட்ட இடத்துக்கு நாங்கள் என்ட்ராக மாதிரி இருக்கும்போது அப்போ எங்களுக்கு, அதாவது நாங்கள் போகிறவங்க பயந்து பின்வாங்கிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக எங்களுக்கு ஒரு தெளிவான ஒரு ஸ்பிரிட்டை ஏற்றி அனுப்புவாங்க. அவங்களுடைய இந்த கடின உழைப்பை தான் இன்றைக்கி அவங்கள சட்டமன்ற உறுப்பினராக உயர்த்திருக்குங்கிறத நான் நம்புகிறேன். பொதுவாகவே தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழக கேடர்கள் வந்து ஒரு பொறுப்பு எடுத்தாங்கன்னா எனக்கு தெரிஞ்ச வகையில் திருப்பி அவங்க தான் அந்த பொறுப்பை எடுக்கணுங்கிற அளவுக்கு மக்களை எதிர்பார்க்கறதுக்கு செய்வாங்க. அந்த வகையில் ராமநாதபுரம் மாவட்ட சட்டமன்ற உறுப்பினர் இருந்த பேராசிரியர் ஜவாஹிருல்லாவை இன்னும் ராமநாதபுரம் மாவட்ட மக்கள் மறக்கலை. இன்றைக்கும் நம்ம பாண்டையை பற்றி உங்கள் எல்லாருக்குமே நல்லா தெரியும். சமீப காலத்தில் பாண்டே எடுத்த சர்வேல கூட பாபநாசத்தில் மீண்டும் பேராசிரியர் ஜவாஹிருல்லா நின்றா 100% அவங்க தான் அடுத்த எம்எல்ஏங்கிறத பாண்டே பதிவு பண்ணுறாரு. அதே மாதிரி தான் மணப்பாறை மக்களும் அடுத்து எங்களுக்கு ஒரு சட்டமன்ற உறுப்பினர் வருவதாக இருந்தால் ஜாதி மதம் எந்தவித பேதமும் இல்லாமல் எங்களுக்கு வந்து அப்துல் சமத் அண்ணன் தான் வரணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது சட்டமன்றத்தில் மக்களுடைய இது இருக்கு பாருங்க, பிரச்சனையை கொண்டு போகிறதுல தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகத்துடைய இது வந்து தனித்துவம். மணப்பாறை தொகுதியில் போக்குவரத்து நெரிசலாக இருக்கட்டும், இப்போ சமீபத்தில் பெரிய மழை வருதுன்னு சொல்லி சொன்னாங்க பாருங்களேன். இவங்க இங்கே சவுதிக்கு வர்றதுக்கு முன்னாடி அந்த உள்ளாட்சி கட்டமைப்பு ஃபுல்லாக கொடுத்துட்டு ரோடு ரோடாக போகிறாங்க. எந்தெந்த இடத்துல தண்ணியெலாம் தேங்குங்கிறத ஃபுல்லாக அவங்க ஆய்வு பண்ணி இது மக்களுக்கு எவ்வித பாதிப்பு, எவ்வளோ பெரிய பெருமழைகள் வந்தாலும் மக்களுக்கு எவ்வித பாதிப்பு வந்துடக்கூடாதுங்கிறதுல கவனமாக செயல்பட்டதுக்கு அப்புறம் தான் அவங்க சவுதிக்கு வந்தாங்க. இந்த செய்திகள்லாம் நாங்கள் தொடர்ந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம் இன்ஷா அல்லாஹ். அது மட்டும் இல்லை, இப்போ அவங்க இன்னொரு விஷயம் ஒன்று ஒரு பெரிய விஷயம் செய்ய போகிறாங்க. அதாவது என்னென்னா, இப்போ இருக்கக்கூடியவங்க இன்னைக்குள்ள எல்லா மக்களையும் பார்க்குறாங்க, லீடர்ஸை பார்க்குறாங்க, அவங்களுடைய உழைப்புகள் தெரியுது. ஏன்னா ஏன் இப்போ உள்ள லீடர்ஸ்க்குன்னு சொல்கிறேன்னா, இப்போ உங்களுக்கு எந்த விதமான நெருக்கடியும் இல்லை. நெருக்கடி இல்லாத மக்கள் நேரத்தில் இப்போ புதுசாக ஒரு மக்கள் உருவாகி வர்றாங்க அவங்க தலைவர்கள், அவங்களுக்கு பெருசாக நெருக்கடி இருக்காது. ஆனால் ஏற்கனவே இருக்காங்க தலைவர்கள், இவங்கெல்லாம் மிகப்பெரிய அடக்குமுறையிலேருந்து எந்திரிச்சு வந்தவங்க தலைவர்கள். இப்போ புதுசாக இருக்க மக்களும் அதை உணர்ந்து நெக்ஸ்ட்டு வர்றாங்கள ஜெனரேஷன் வந்து எந்த அளவுக்கு பக்குவப்பட்டு வரணுங்கிறதுக்காக எதிர்கால தலைமுறைகளின் தலைமைத்துவங்கிற பேரில் சொந்த இடத்த தானமாக கொடுத்து அதில் ஒரு பயிற்சி பட்டறைக்கு உண்டான ஏற்பாடுகளை அவங்க இது பண்ணிட்டு இருக்காங்க, செஞ்சிட்ருக்காங்க. அது கூடிய விரைவில் வந்துடும் இன்ஷா அல்லாஹ். இந்த மாதிரி அதாவது தான் மட்டும் இல்லை, தான் வந்து சட்டமன்ற உறுப்பினர், நான் வந்து தன்னலம் மட்டும் உழைக்கிறேன், கரைபடியாத கைக்கு நான் சொந்தக்காரன்னு சொல்கிறதோடு மட்டும் நிற்காம தன்னுடைய சொத்தையும் மக்களுக்கு தானமாக செஞ்சு அடுத்த ஒரு மக்களை உருவாக்குறதுக்கு உண்டான முழு முயற்சியை செஞ்சிட்டு இருக்காங்க அண்ணன் அப்துல் சமத் அவர்கள். அடுத்ததாக நான் வந்தது தமிழ்நாடு நலச்சங்கத்தின் சார்பாக. தமிழ்நாடு நலச்சங்கத்துடைய தலைவர் அண்ணன் மயிலாடுதுறை வெங்கடேசன் அவர்கள், நான் செயலாளர், துணைத் தலைவர் ஆரிஃப் மக்மூத், அதனுடைய பொருளாளர் கமால் பாஷா. தமிழ்நாடு நலச்சங்கத்துடைய ஒரு சில பணிகளை மட்டும் நான் சொல்லிடுறேன். ஏன்னா பணிகளை பற்றிய போட்டால் நம்ம நிறைய பேசுகிற மாதிரி இருக்கும். அதாவது இங்கே ஆயிரக்கணக்கான மீனவர்களை நம்ம இந்தியாவில் மட்டும் எல்லை தாண்டி போகிறவங்கள போலீஸ் பிடிக்கிறது இல்லை, சவுதி அரேபியாவிலையும் அது மாதிரியான நிறைய மீனவர்கள் மாட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த மீனவர்களை ஃபுல்லாக மீட்டு அவங்களுக்கு சட்ட போராட்டம் நடத்தி அவங்கள சேஃபாக தாயகம் அனுப்பி வச்சதில் தமிழ்நாடு நலச்சங்கத்துடைய பங்களிப்பு அறுதியானது.
அடுத்தபடியாக செவிலியர்கள் வேலைக்கு வந்துடுறாங்க. இங்கே வரதுக்கு முன்னாடியே இந்த ஹாஸ்பிட்டல்ஸ்னால் எப்படி என்ன ஏதுன்னு விசாரிக்கிறது இல்லை. இங்கே வந்ததுக்கப்புறம் வந்து ஒரே கண்ணீரும் கம்பளையுமாக இருக்கிற மக்களை மீட்டு இந்த ஹாஸ்பிட்டலில் முறையாக பேசி அவங்களுக்கு ப்ராப்பராக ஒரு ஃபைனல் எக்ஸிட் வாங்கி கொடுத்து அவங்களை நம்ம அனுப்பிட்டு இருக்கோம். இறந்த உடல்கள் எல்லா அமைப்புகளும் செஞ்சிட்ருக்காங்க. அதையும் நம்ம அவங்களுக்கு ஊர் வரைக்கும் அனுப்புறது, ப்ளஸ் நம்ம இங்கே அடக்கம் பண்ணுற பணிகளையும் நம்ம சிறப்பாக செஞ்சிட்ருக்கோம். இதில் மெயின் ஒரு விஷயம் என்னென்னா, இன்றைக்கி ஜெயில் இருக்குது பாருங்கள், தர்ஹீல் இருக்குது பாருங்கள். தர்ஹீலில் வந்து உள்ளே போய் நம்ம மக்களை சந்தித்து அவங்களுக்கு நிவாரணம் வாங்கி கொடுக்கறது தமிழ்நாடு தமிழ்ச்சங்கம் மட்டும்தான், தமிழ்நாடு நலச்சங்கம் மட்டும்தான். ஏன்னா வெங்கடேசனுக்கு மட்டும்தான் அந்த அத்தாரிட்டி இருக்குது. அவங்க மட்டும்தான் தறிகளுக்கு போக முடியும், அவங்க மட்டும்தான் எக்ஸிட் அடிக்க முடியும். இன்றைக்கி ஏனைய அமைப்புகள் வெளியிலேருந்து மக்கள்கிட்ட கொண்டு வந்தால் கூட வெங்கடேசன் தான் கொடுக்குறாங்க, அவங்க தான் ப்ராப்பராக எக்ஸிட் அடித்து கொடுத்துட்ருக்காங்க. இது மாதிரி அடுத்து நம்ம ஒரு ஆள் உருவாகணுங்கிறத இந்த மேடையில் உள்ளவங்கள்ட்ட கேட்டுக்கிறேன் நான் இன்ஷா அல்லாஹ். அடுத்து இந்த மாதிரியான சிறந்த பணிகளை பார்த்து தமிழ்நாடு அரசு என்ன செய்கிறாங்கன்னா, ஒரு ஒரு கண்ட்ரிக்கு வந்து ஒரு ஒரு லீகல் கோஆர்டினேட்டரை அப்பாயின்ட் பண்ணுறாங்க. இப்போ அந்த வகையில் என்னுடைய அண்ணன் வெங்கடேசன் அவர்களை சவுதி அரேபியாவோட பாரா லீகல் கோஆர்டினேட்டராக தமிழ்நாடு அரசு அப்பாயின்ட் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு எந்த விதமான சட்ட போராட்டங்கள் தேவைப்பட்டாலும், ஏன்னா பேராலீகல் கோஆர்டினேட்டருங்கிறது வந்து Indian embassy, Saudi government, Tamil Nadu அரசுக்கு இடையில ஒரு பாலமாக இருக்கக்கூடிய நபர் தான் அவர். உங்களுக்கு எந்த விதமான உதவிகள் தேவைப்பட்டாலும் நீங்கள் வந்து எங்களை கான்டாக்ட் பண்ணலாம் த்ரூ IWF. ரெண்டாவது, IWF வேறு, தமிழ்நாடு நலச்சங்கம் வேறேங்கிறது இல்லை. களங்களில் வந்து நாங்கள் ரெண்டு பேருமே பல இடங்களில் ஒருமிச்சு தான் நாங்கள் ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கோம். ஏன்னா இன்றைக்கி வரைக்கும் என்னுடைய செயல்பாடுகள் எல்லாமே நான் தமுமுகவில் படித்து வந்த பாடங்களை தான் ஃபுல்லாக அப்ளை பண்ணிகிட்டு இருக்கோம். நாங்கள் திசை மாறிய பறவைகள் அல்ல, பல்கலைக்கழகங்களில் பயின்ற பாடத்தை வெளியில் சொல்லச் சென்ற மாணவர்கள் என்பதை பதிய வைத்து வாழ்த்துறைக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.